அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே.
பக்தி ரொம்ப ஈஸியாக இருக்குது, ஆனால் இந்த பாதை கொஞ்சம் கடினமாக இருக்கே, ஏன் சாமி?
மாங்காய் பால் தின்று மலை மேல் இருப்பவர்க்கு தேங்காய் பால் ஏதுக்கடின்னு பாடுறாரு. இந்த பக்தின்றது தேங்காய் பால் மாதிரி குடிக்கிறதுக்கு நல்லா சுவையாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது தான். ஆனால் மேலே போய் உட்காந்து மாங்காய் பால் குடிச்சாதான் உயிர் வாழ முடியுன்றாங்க. அதனால் பக்தி சுலபந்தான், தேங்காய் பால் மாதிரி. இது ஞானன்றது மாங்காய் பால் குடிக்கிற மாதிரி ரொம்ப கடினம்தான். ஆனால் இந்த கடினமாக எதையும் செய்யாமல் சுலபமாக பக்தியிலே இருப்பேன்னா செத்து தெருவோரம் கிடப்படான்ட்டார். அதை தான் அவர் சொல்கிறாரு, செத்து தெருவோரம் கிடப்ப. அதனால் வந்து மாங்காய் பால் போய் குடி, தேங்காய் பாலுக்கே உக்காந்துக்கிட்டு இருக்காதன்னு சொல்லியிருக்காரு. அதனால் பக்தி சுலபமான விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, பக்தி கும்பலாக போய் செய்யக்கூடிய விஷயம், ஞானன்றது தனித்து உக்காந்து செய்யக்கூடிய விஷயம். தனித்து உட்காரத்துக்கு நம்ம எப்பவுமே இந்த சிங்க கூட்டம் மாதிரி பன்னி கூட்டம் மாதிரி, எத்தனை சிங்க கூட்டம் எல்லாருக்கும் சந்தோஷம், அடுத்து பன்னி கூட்டம் அதுவும் கூட்டமாக தான் போவோம். அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நல்லது வரும்போது கெட்டதும் வரும் கூடவே. அது மாதிரி நம்மளாம் வந்து பழகிட்டோம், கும்பலாக இருந்தே பழகிட்டோம். கணவன் மனைவி பிள்ளைங்க அப்பா அம்மா பேரப்பா கூட்டு குடும்பம் அப்படி இருந்தே பழகிட்டு தனித்து இருக்கணும்னா ரொம்ப கஷ்டம். ரெண்டாவது விஷயம், மனம் அதில் ஒன்றி நிற்காது, கும்பல்லையே தான் ஒன்றி நிற்கும் மனசு. அதனால் வந்து இந்த பக்தின்றது கும்பலில் இருக்கக்கூடிய விஷயம். அதனால் பக்தி சுலபம், எல்லாம் கும்பலாக போகலாம், ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட் மாதிரி. சாமி கும்பிடணுன்னு பக்தின்னா சாமி கும்பிடணுன்னு எவ்வளோ பேர் போகிறாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? பெரும்பாலும் கிடையாது. மனசுக்குள்ளே சாமி கும்பிடணும் கோயிலுக்கு போகலான்னு குடும்பத்தோட கிளம்புனாலும் கூட அங்கே போனால் வேறு வேறு பேச்சு தான் இருக்கும். அதனால் பக்தி சுலபந்தான். ஞானன்றது தனித்து உட்கார்றதெல்லாம் கொஞ்சம் கடுமையாக இருக்கும், அதை அவ்வளோ விரும்ப மாட்டாங்க, மனசும் அதை ஈஸியாக ஏற்றுக்காது.
சித்தர்கள் தான் நிறைய சிலைகள் செய்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, முருகர் சிலை, திருப்பதி அதெல்லாம். ஆனால் அந்த சிலைகளுக்கு இருக்கிற பவர் சித்தர்களுக்கு இல்லைன்ற மாதிரி என்னுடைய தனிப்பட்ட.
<laughs> யார் சொல்கிறது அதை? அந்த சிலைக்கு இருக்கிற பவர் சித்தருக்கு இல்லைன்னு யார் சொன்னது?
இல்லை, அவ்வளோ கூட்டம் அங்கே போகுது, ஆனால் நான் அந்த சித்தர் சிலைகளுக்கு அவ்வளோ கூட்டம் வரலையே அப்படின்றது என்னுடைய.
திருப்பதி இருக்க, திருப்பதி வந்து கொங்கணவரோட சமாதி திருப்பதி, பழனி போகரோட சமாதி.
இல்லையா? இது மாதிரி ஒரு மகான் சமாதி நிலைக்கு போயிட்டா அவர் சமாதி மேலே தான் கோயிலே கட்டிக்கிறான். அதனால தான் திருப்பதி இன்னைக்கு கூட்டம் அள்ளுது, பணம் கோடிக்கணக்கில் அங்கே கொட்டுது. காரணம் என்னன்னா அந்த ஞானியோட will power, அந்த ஞானியோட will power அது வந்து வேற எதுவும் அங்கே மாற்று கருத்து சொல்லவே முடியாது. ஏழுமலையானுக்கு அவ்வளோ பவர் இருக்கான்னா கிடையாது. சிலைக்கு அதாவது ஒரே மலையில் ரெண்டு கல்லை, ஒரே மலையில் ரெண்டு கல்லை உடச்சி ஒரு கல்லை வந்து சிலையாக வடிக்கிறான், ஒரு கல்லை படிக்கட்டாக போட்டுடுறான். படிக்கட்டு டெய்லி மெரிக்கிறான், சிலைக்கு டெய்லி பூஜை பண்ணுறான், பூவை போட்டு பூவை நீரும் சாத்துறாங்க. அப்போது ஒரே மலையிலேருந்து உடைச்ச கல் தான், ஒன்று படிக்கட்டாக போச்சு, ஒன்று சிலையாக போச்சு. ஆனால் ரெண்டும் ஒரே கல். ஆனால் அந்த கல்லுக்கு கொடுக்கக்கூடிய, சிலைக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் அந்த படிக்கட்டுன்ற கல்லுக்கு முக்கியத்துவம் கிடையாது. கால் மிதிச்சு போயிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த பிரிவினை ஏன் ஏற்படுது? அப்படி தான் இப்போ இவர் கேட்கறது என்னன்னா, ஒரே கல்லில் உடைச்ச சிலை மாதிரி அந்த ஞானியும் அங்கே வச்சிருக்கிற சிலையும் ஒன்று. ஞானி இல்லைன்னா சிலை இல்லை. ஞானியால் தான் அந்த சிலையே, ஞானியோட சமாதிக்கு மேலே தான் சிலை, சிலையை வச்சதால தான் அந்த ஞானியோட பவர் அந்த சிலைக்கு கிடைக்குது. அந்த சிலையினோட பவரால் தான் இவ்வளோ வைப்ரேஷன் கிடைச்சி இதை மக்கள் ஈர்க்கப்படுறாங்க. அதனால எல்லா சமாதியிலையும் ஞானிகளுக்கு அந்த ஆற்றல் உண்டு. ஞானிகளின் ஆற்றலால் தான் அந்த கோயில் புகழ்பெறுது. வெறும் சிலையால் எந்த கோயிலை புகழ் பெறுவதா சரித்திரமே கிடையாது. எல்லாம் ஞானிகளின் ஆற்றலால் தான் அந்த கோயில் வந்து புகழ் பெறும். அப்படியே எந்த ஞானியும் சமாதி இல்லை, கோயில் மட்டும் இருக்குது, நல்லா டெவலப் ஆயிருக்குன்னா அங்கே ஒரு ஞானி உக்காந்து அந்த 51 அட்சரங்களை, மந்திர தகடுகள், இதை எல்லாத்தையும் பிரதிஷ்டை பண்ணி, இப்போ பாபர் மசூதி இடித்து அங்கே வந்து ராமர் கோயில் கட்டினாங்க இல்லையா? கூட்டம் திருப்பதி மாதிரி கூட்டம் இன்றைக்கி போய்கிட்டு இருக்குது. அப்போ அங்கே எந்த சமாதியும் இல்லை, ஆனால் கூட்டம் போகுது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த பிராண பிரதிஷ்டைன்னு ஒன்று பண்ணுவாங்க இல்லையா? பிராண பிரதிஷ்டை, ராமர் சிலையை எடுத்துகிட்டு வந்து வச்சு பிராண பிரதிஷ்டை பண்ணாங்க அங்கே. அப்போ அந்த பிராண பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த சிலையை வடித்த சித்தர், அந்த சிற்பியும் அங்கே ஒரு 4-5 அந்த குருமார்கள் இவங்கெல்லாம் வந்து தகடு, அந்த லிங்கம் அதையெல்லாம் வந்து கீழே பிரதிஷ்டை பண்ணி அதுக்கு உயிர் கொடுத்து 48 நாள் அதுக்கு மந்திரம் ஓதி அதை எல்லாத்தையும் கீழே முடித்து அதுக்கு மேலே தான் சிலையை வச்சாங்க, ராமர் சிலையை. ராமர் சிலையை வச்சு அதிலிருந்து ஒரு லிங்கை கொண்டு போய் மேலே இருக்கக்கூடிய கலசத்தின் வழியாக வெளியே கொண்டு போகிறாங்க அதை. அப்போது வெளியில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றல், அந்த ஆற்றலை அந்த கலசத்தின் வழியாக உள்ளே கொண்டு வந்து அதை சாமி சிலை மேலே உழ வச்சு, சாமி சிலை கீழே இருக்கக்கூடிய அந்த பிரதிஷ்டை பண்ண அந்த தகடு, அந்த லிங்கம், அதோட வைப்ரேஷன், இது ரெண்டும் சேரும்போது தான் ரிஃப்ளெக்ட் ஆகி வெளியில் வரும். அது வெளியில் வரும்போது தான் கருவறையில் பார்த்து நம்ம வந்து ஐயான்னு போய் கருவறைக்கு முன்னாடி நின்று சாமி கும்பிட்றோமே கை கூப்பி. அது என்ன காரணம்னா மேலேயும் கீழவும், அதாவது கீழே இப்போ சிவனை எடுத்துக்கிட்டோம்னா கீழே ஆவுடையார் இல்லையா, ஆவுடையார், மேலே லிங்கம். மேலே இருக்கக்கூடிய லிங்கன்றது பர ஆற்றல், கீழே இருக்கக்கூடிய ஆவுடைன்றது உயிராற்றல். அது இறையாற்றல், இது உயிராற்றல். இது ரெண்டும் இணையும் போது தான் இந்த ஆற்றல் வெளிப்பட்ட மின்காந்த அலை ஜீவகாந்த அலையாக உருவாகுது. அப்போ மேலேருந்து வரக்கூடிய மின்காந்த அலையும் கீழேருந்து எழக்கூடிய ஜீவகாந்த அலையும் ரெண்டும் ஒன்று இணைஞ்சு வெளியில் உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் வெளியில் வரும். அப்படி வெளியில் வரும்போது தான் அங்கே போய் ஐயான்னு நீ நிற்கும் போது உன்னோட மனம் அதை இழுக்குது. உன்னோட மனசுக்குள்ளே அந்த வைப்ரேஷன் உள்ளே வரும்போது உனக்கு இருக்கக்கூடிய அந்த துயரம் துக்கம் வெளியே போயிடும். எப்படி வெளியே போவோம்? இது எப்படி வெளியே போவோம்? ஆல்ரெடி உள்ள உனக்கு துக்கம் அடைச்சிக்கிட்டு இருக்குது, எவ்வளவோ பிரச்சனைகள், மனுஷனாக பிறந்துட்டோம், நிறைய சிக்கல் மனசுக்குள்ளே இருக்குது. ஆனால் ஒரு இறைவனை போய் பார்க்கும்போது, கோயிலுக்கு போகும்போது, அந்த பக்தி செய்யும்போது, கடவுளை கும்பிடும்போது இந்த ஆற்றல் எப்படி உனக்குள்ளே உள்ளே வருது, உள்ளே இருக்கக்கூடிய துக்கம் எப்படி வெளியே போகுது, இதோட சூட்சம் ஏதாவது புரியுதா உங்களுக்கு? இல்லை தானே? ஒன்றும் இல்லை. நம்ம வீட்டில் ஒரு அறை இருக்குது, ஒரு 2 அறை இருக்க வச்சுங்க. ஒரு அறை பயன்படுத்துகிறதே இல்லை, எல்லாம் அங்கே தேவையானதெல்லாம் வாங்கின்னு போவீங்க, அது தேவையில்லை கெட்டு போச்சுன்னா அந்த ரூம்குள்ளே எத்தனை போய் போட்டுடுவீங்க, அது அங்கே கிடக்கும், கலகலமாக கிடக்கும். ஒரு மோட்ரு ரிப்பேர் ஆகிடுச்சு பார்க்குறீங்க, அதில் வந்து சில ஸ்பேர்ஸ் எல்லாம் மாற்றிடுவீங்க புதுசு, மீதி அந்த பழசெல்லாம் கொண்டாந்து அந்த ரூமில் போடுவீங்க. இதே மாதிரி ஒரு 10 வருஷத்துக்கு அந்த குப்பையாக சேர்ந்து கிடக்கும். திடீர்னு இப்போ ஏதோ இங்கே வந்திருக்கிறீங்க, கோயிலுக்கு வந்துருக்கீங்க, ஏதோ ஒரு விசேஷம் நம்ம கோயிலில், ஐயா இந்த ஐயாவோட சிலை இது, இல்லை ஒரு விநாயகர் பெருமான் சிலை கொடுத்தாங்க, இதை நீங்கள் எத்தனை போய் வீட்டில் வச்சு பூஜை பண்ணிக்கோங்கன்னு நான் கொடுத்துட்றேன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க வீட்டுக்கு. போன உடனே என்ன யோசிப்பீங்கன்னா, இது ஒரு புனிதமான பொருள் நமக்கு கொடுத்துருக்குறாங்க, இதை எங்கே வைக்கிறது? பூஜை ரூமெல்லாம் இல்லை, இப்போ எங்கே வைக்கணும்? முதல்ல அந்த ரூமை காலி பண்ணு, அந்த குப்பெல்லாம் போட்டு அடைச்சி வச்சிருந்தோமே அந்த ரூம் காலி பண்ணுப்பா, முதல்ல சிலையை எடுத்துமே அங்கே உள்ளே வச்சிடலாம் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ண. ஒரு நல்ல பொருள் உள்ளே வரும்போது உள்ளே இருக்கக்கூடிய கெட்ட பொருளெல்லாம் தன்னால் வெளியே போயிடும்.
வெளியே போயிட்டு அந்த இடத்த சுத்தம் பண்ணி விநாயகர் எத்தனை போய் அங்கே வச்சு நீ டெய்லி பூஜை பண்ண ஆரம்பிச்சிருவ. அப்போ அந்த குப்பையெல்லாம் வெளியேறிச்சா? இந்த பொருள் உள்ளே வரும்போது, சுத்த பொருள் உள்ளே வரும்போது உள்ளே இருக்கக்கூடிய குப்பை தன்னால் வெளியேறிடும். எப்படி அப்படின்னா, இதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா, இருட்டு, கும் இருட்டு, ஒரு வத்திக்குச்சியை கிழிக்கிற, கிழிச்ச அந்த செகண்டில் இந்த ஒளி வந்த அந்த செகண்டில் அங்கே இருக்கக்கூடிய இருள் வெளியிடும், விலகிடும்ல, செகண்டில் போயிடும் அந்த இருள். நீ வெளியே போன அதை சொல்ல வேண்டியதே இல்லை, வெளிச்சம் உள்ளே வந்தால் இருள் வெளியே போயிடும். அது மாதிரி நம்ம மனசுக்குள்ள ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய, உள்ளே இருக்கக்கூடிய இருளை வெளியேற்றக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் இந்த பக்தி மார்க்கத்தில் கோயிலில் இருக்குது. அதனால் கோயிலில் போனால் கையெழுத்து கும்பிட்டோம்னா நமக்கு அந்த இருள் வெளியே போய் வெளிச்சம் உள்ளே வரும். அப்போ மனசு லேசாகிடும், நிம்மதியாகிடும். அதுக்கு தான் கோயிலுக்கு போகிறது.
போற்றி. உச்சம் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. வேற்றுமையை வேறறுத்த குருவே போற்றி. வேகாதலை சாகாக்கால் அறிய வைத்த குருவே போற்றி. ஏகாந்த நிலை எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. ஏழு உரையும் எனக்குள் அறிந்திட வைத்த குருவே போற்றி. யமபயம் ஏதும் அறியாமல் போக்கிய குருவே போற்றி. ஏழு ஆதாரம் கடக்க ஆதாரமாய் நின்ற குருவே போற்றி. வந்த பாசம் உணர வைத்த குருவே போற்றி. பாசத்தலை அறுக்க வழி காட்டிய குருவே போற்றி. வாழ்வு நிலையற்றது என அறிய வைத்த குருவே போற்றி. இறையே குருவென உணர்த்திய குருவே போற்றி. குருவின் பாதமே சதமென்றுணர்த்திய குருவே போற்றி. புலன்னாட்டம் அடங்க வழிகாட்டிய குருவே போற்றி. புலன் இன்பம் அழிக்க உபதேசித்த குருவே போற்றி. நிலையற்றதையும் நிலையானதையும் அறிய வைத்த குருவே போற்றி. ஆன்மீகம் அறிய வைத்த குருவே போற்றி. மும்மலம் அகற்றிட வழிகாட்டிய குருவே போற்றி.
ஞானத்தை அறிய வைத்த குருவே போற்றி. புலன்களின் நாட்டம் எதுவென்று புரிந்திட வைத்த குருவே போற்றி. நிலையானதும் நிலையற்றதும் உணர வைத்த குருவே போற்றி. புலனடக்கம் புரிந்திட வைத்த குருவே போற்றி. வித்யா தத்துவத்தை அறிய வைத்த குருவே போற்றி. கண்மேந்திரியம் ஞானேந்திரியம் அறிய வைத்த குருவே போற்றி. விதேகமுக்தி அடைய வேண்டும் என்றுணர்த்திய குருவே போற்றி. முக்கரணம் முக்கியமாக உபதேசித்த குருவே போற்றி. மாயகலை அறிய வைத்த குருவே.